வணக்கம். வாசினியின் வர்ண நவராத்திரி, பிள்ளையார் வீடு, கொலு வீடு, நிர்விக்னலட்சுமி இல்லம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய எங்களது வீட்டில் பதினைந்தாவது நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ் தொடங்க இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமையிலிருந்து தொடங்கி அக்டோபர் இரண்டு வரைக்கும், விஜயதசமி அன்னைக்கு வரைக்கும் கோலாகலமா இந்த நவராத்திரி விழா நடக்க இருக்கு. நீங்க எல்லாரும் உற்றார் உறவினரோட எங்க வீட்டுக்கு வரணும், இந்த நவராத்திரி விழாவை கண்டு ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசையோட கூப்பிடுறேன். பாவனையா குங்குமம் எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வரணும். இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் இது எங்களுடைய பெரும் முயற்சி, பெரிய உழைப்பு. இந்த உழைப்புக்கு நீங்க எல்லாரும் வந்து பார்க்கறது தான் ஒரு பெரிய ரெகக்னிஷனா இருக்கும். அதனால நேர்ல கண்டிப்பா வந்து எங்களுடைய கொலுவை பார்த்து ரசிக்கணும்னு அன்போட கூப்பிடுறேன். வாசினியின் வர்ண நவராத்திரியோடைய அப்டேட்ஸ் எல்லாம் சுட சுட பார்க்கணும். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல உடனே உடனே பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் இருக்கு, இன்ஸ்டாகிராமோட பிராட்காஸ்ட் லிங்க் இருக்கு. ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றேன். அதுல நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ அப்டேட்ஸ் பார்த்துக்கலாம்.